பாக்கி சட்டை பொருந்தி போன நடிகை கணேஷ் தயாரிப்பாளர் அவர்களை வேலை கழிக்கிறோம் இதுதான் நினைக்கிறேன் தெரியாது கண்டிப்பா தமிழகதான் வரும் அடுத்து நாம் பேச அழைக்கிறோம் காக்கி சட்டை பொருந்தி போட நடிகை சாக்பீஸ் பிடித்த கை இன்று துப்பாக்கி பிடித்து திரையில் நிரப்பியது மரணம் துறக்கும் மரணம் மார்க்கன் கதைக்கு தன் நியாயமான நடிப்பை வழங்கிய பிரிகிடா அவர்களை பேச அழைக்கிறோம் எல்லாருக்கும் வணக்கம் இப்படி இருக்கீங்க ரொம்ப ஹாப்பி தேங்க்ஸ் ஃபார் கமிங் நிஜமாவே எல்லாரும் சொன்ன மாதிரி உங்க சப்போர்ட் இல்லைன்னா இந்த படம் அவ்வளோ ரீச் ஆயிருக்காது தேங்க்யூ ஸோ மச் கண்ட்டட்டை மட்டும் நம்பி படம் பார்க்க வந்த எல்லாருக்குமே ரொம்ப நன்றி இந்த படம் வந்து அது திருப்பி இன்னொரு வாட்டி இம்ப்ரூவ் பண்ணியிருக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அதில் அந்த சக்ஸஸ் படத்தில் நான் ஒரு பாட்டாக இருக்கிறது அதுக்கு தேங்க்யூ ஸோ மச் சார் ஜேர்னி சார் ஃபார் திஸ் ஆப்பர்ச்சுனிட்டி அண்ட் லியோ சார் you ஸோ மச் என்னை நம்பி எனக்கு வந்து போலீஸ் வச்சு இன்ஸ்பெக்டராக வந்து என்னை மாற்றிருக்கீங்க நானும் பிகினிங்கில் ரொம்ப பயந்துட்டேன் ஆக்சுவலாக நிஜமாவே பயந்துட்டேன் அந்த ரிலீஸ் வரைக்குமே எனக்கு அந்த பயம் இருந்தது போலீஸாக எப்படி இன்ஸ்பெக்டரா பண்ணியிருக்கோம் ஓகே நம்ம பெஸ்ட்டாக கொடுத்துருக்கோம் பட் அக்செப்ட் பண்ணிப்பாங்களா இல்லையான்ற பயம் இருந்தது அது இல்லாமல் எல்லாருமே நல்ல பாசிட்டிவான ரிவ்யூஸ் சொன்னதே ரொம்ப ரொம்ப சந்தோஷம் ஆக்சுவலாக இன்னும் இன்னும் நான் பொறுத்து உங் உங்களோட லவ் அண்ட் சப்போர்ட் எனக்கு வேணும் அது எனக்கு கிடைக்கும் அப்படின்னு நம்புகிறேன் பவி டீச்சர்லேருந்து உங்களில் ஒரு பொண்ணாக நம்ம பக்கத்து வீட்டு பொண்ணாக என்ன அக்செப்ட் அக்செப்ட் பண்ணிக்கிட்டதுலேருந்து ப்ளஸ் இப்போது இரண்டு நீங்க நீங்கள் கொடுத்த சப்போர்ட்டு இந்த லாஸ்ட்டு படம் கோழி பண்ணச்சல் துறை அதுக்கு நீங்கள் எல்லாரும் கொடுத்த சப்போர்ட்லாம் ரொம்ப பெரிய விஷயம் எனக்கு நார்மலாக வந்து எந்த ஒரு பேக்ரவுண்டும் இல்லாமல் வர ஒரு பொண்ணுக்கு தமிழ் பொண்ணுக்கு இந்த சப்போர்ட்டு கிடைக்குதுன்றது ரொம்ப பெருமையாக இருக்குது ரொம்ப தேங்க்யூ எல்லாருக்குமே பார்த்துட்ருக்க எல்லாேருக்கும் எனக்கு பிடிச்சிருக்க எல்லாேருக்கும் இதுக்கப்புறம் இந்த படம் பார்த்துட்டு புடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ண போகிற எல்லாருக்குமே இப்போவே அட்வான்ஸ் தேங்க்யூ இன்னும் இன்னும் என்னோடய முயற்சியில் எவ்வளோ இவ்வளோ படம் பண்ண முடியுமோ என்னென்ன கேரக்டர்லாம் கொடுத்து உங்களை சந்தோஷப்படுத்த முடியுமோ அதை நான் பண்ணுவேன் வெரி பேஷ்னேட்லி பீங் என் சினிமா அதை கண்டிப்பாக நான் வந்து நெக்ஸ் நெக்ஸ் படத்தில் கொடுப்பேன் நம்புகிறேன் தேங்க்யூ ஸோ மச் அகேன் அண்ட் இந்த படத்துக்கு அகேன் தேங்க்யூ மோஸ்ட் ஆஃப் the இது சொல்கிறது இந்த படத்தை வந்து இந்த குழு எல்லாருமே வந்து என்னோட சீனியர்ஸ் மாதிரி ஃபீல் ஆகும் நான் முன்னாடியே சொல்லியிருந்தேன் ஏனா எல்லாருமே என்னோட சீனியர்ஸ் லைலா காலேஜ் நான் படித்தேன் விஸ் காம் ஸோ அவரும் என்னோட சீனியர் ஒற்றவை மேம் அவங்களோ நட சிங்கர் சிங்கர் நிறைய சிங்கர்ஸ் இருக்காங்க இந்த படத்தில் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அண்ட் நீங்கள் வந்திருக்க ஐஸ்வரி கணேஸ்வர் ரொம்ப you சார் ரொம்ப ரொம்ப சந்தோஷம் நீங்கள் வந்து சசைடாகத்தில் அண்ட் தேங்க் யூ சார் ரொம்ப சந்தோஷம் நீங்கள் வந்து நிறைய வேர்ட்ஸ் சொல்லுவார் சார் எனக்கு நிறைய அட்வைஸ் பண்ணுவார் தேங்க் யூ சார் உங்கள் படத்தில் சீக்கிரமாக நடிக்கணும் ரொம்ப சந்தோஷம் ரொம்ப தந்தோஷம் தேங்க்யூ அண்ட் ஏடி டீ மறந்துட்டேன் மெயினாக அவங்க தான் பயங்கரமாக ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்காங்க அண்ட் பிரபு ஜெய்சன் அண்ட் எங்க ஸோ எல்லாருக்குமே ரொம்ப தேங்க்யூ பயங்கர ஹார்ட் ஒர்க் பண்ணிருக்காங்க சீக்கிரமாக அவங்களோட படம் வரும் என்னோட விஷயஸ் அதுக்கு தேங்க்யூ தேங்க்யூ சோ மச் நன்றி அடுத்து நான் பேச அழைக்கிறோம் கருப்பு தான் எனக்கு பிடிச்ச கலரு கார் மேக கூந்தலும் கருவிழி அழகும் கருப்பு கவிதைகளாக தமிழ் சினிமாவில் கிடைத்த புதுவில்ி புவியை பாராட்டும் செழித்து வளரும் கருப்பு பல சரித்திரம் படைக்க வாழ்த்துக்களோடு அழைக்கிறோம் ஜெயஸ்விதா அவர்களே என்னுடைய பண்ணது ரொம்ப நன்றி ஆக்சுவலி இந்த ஒரு டிஃப்ரெண்டான ரோல வந்து ஒரு பொண்ணு பண்ணும்போது அது யாருமே ஒரு ஒரு அக்செப்ட் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி இந்த லைக் சார் அண்ட் சார் என்னை என்னை நம்பி இவ்வளோ சேலஞ்சிங்கான ரோல் கொடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி அப்புறம் இந்த டீம் ரொம்ப ஸ்பெஷலான ஒரு டீம் அவங்க ஒரு புது பொண்ணுன்னு பார்க்காம அவங்க பொண்ணு மாதிரி அதை பார்த்துக்கிட்டாங்க லேடிஸ் டேரெக்டர் எல்லாம் எல்லா ஓவரால் காஸ்டியூம் எல்லா டீமும் அப்படி தான் இருக்காங்க ஸோ ஐ எம் ஸோ தவுட் ஆஃப் பீயிங் மின்ஸ் பா ஸ்பார்ட் ஆஃப் மூவி வேறு என்ன சொல்கிறது தான் சார் தேங்க் யூ ஸோ மச் தேங்க் யூ தேங்க் யூ தேங்க் யூ எல்லாருக்கும் தேங்க் யூ தேங்க் யூ அடுத்து நான் பேச அழைக்கிறோம் உணர்வுகள் உணர்ச்சிகள் காதல் என்று அத்தனையும் முதல் படம் என்று தெரியாத அளவுக்கு நடிப்பு எங்கிருந்தாலும் எதிர்கால தமிழ் சினிமாவில் இவருக்கு ஒரு இடம் உண்டு அழைக்கிறோம் அஞ்சய் அவர்களே எல்லாருக்கும் அனைவருக்கங்கள் இங்க வந்திருக்கக்கூடிய அனைத்து பத்திரிகை நண்பர்களுக்கும் ஊடக நண்பர்களுக்கும் மற்ற கெஸ்டுக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் அண்ட் மார்கன் இந்த படத்தை வந்து பாத்திமா விஜயா அண்டி மாரி தயாரிப்பு விஜயாண்டி சார்னுக்கு ஒரு வாய்ப்பை கொடுத்து லியோ ஜான் வந்து அதில் வந்து நான் ஒரு பொருத்தமான கேரக்டர் நம்பி அந்த வாய்ப்பை கொடுத்து ரொம்ப ரொம்ப நன்றி சார் கேட்கும் அண்டு இந்த படம் வந்து ஆக்சுவலாக வேர்டும் மூத்தாலும் ஸ்பெண்ட் ஆன ஒரு நல்ல ஒரு படம் அப்படின்னு இதில் உள்ள ஒரு கருத்துக்களும் இதில் உள்ள இருக்கிற வெரைட்டியும் ஐ திங்க் இட் நிறைய ஆடியன்ஸை வந்து என்கேஜ் பண்ணக்கூடிய ஒரு படமாக இருந்துச்சு அண்ட் நல்லவும் ரிசீவ் ஆச்சு இந்த படம் ஆக்சுவலாக நான் வந்து முதல் படமாக நான் பண்ணுறேன் முத படமாக பண்ணும்போது இந்த இந்தளவுக்கு ஒரு கேரக்டருக்கு குறியீடு நன்றி தெரிவிச்சுக்கிறேன் அண்டு மற்றபடி இந்த படத்தை வேலை செஞ்சுருக்கேன் அனைத்து அனைத்து டெக்னிஷியன்ஸு இடி டீம் பிஎஃப் எக்ஸ் டீமு ஆர்ட் டீமு காஸ்ட்யூம் டீம் அப்படின்னு சொல்லி முதல் படம் எல்லா டீமுக்கும் ப்ரொடக்ஷன் டீம் அப்படின்னு ஸோ அவங்களோட ரிலேட்டிவ்ஸ் எஃபர்ட் ஆகுது தான் இந்த படம் வந்து இப்போ இந்த மாதிரி வந்து நின்றுருக்கு இந்த ஒரு குறி ஒரு ஷார்ட்டான டைம்ல இப்படி ஒரு படத்தை வந்து அமைக்கிறது ஒரு பெரிய விஷயம் அண்ட் அதுக்கு சப்போர்ட் பண்ண அனைத்து இன்னும் டீம் மெம்பர்ஸ்க்கும் என்கிட்ட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் ரேடி தேங்க்யூ அண்ட் தேங்க்யூ வச்சுக்கேன் தேங்க்யூ